Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ராகவ், அஞ்சலி, பாட்டி 3 பேரும் அபியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க இல்லையா? இதை உடனே முரளி ஃபோன் பண்ணி சுந்தரி கிட்ட சொல்லிட்டாங்க. சுந்தரி வந்த உடனே நான் தான் அந்த வீட்டுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் எதுக்கு போனீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது, ஆமாம் நாங்கள் போன விஷயம் உனக்கு எப்படி தெரியும், யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ சுந்தரி என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் இதுக்கப்புறம்லாம் உனக்கு பயந்துக்கிட்டுலாம் நான் இருக்க முடியாது, நாங்கள் கல்யாணத்துக்கு போவோம், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி பாட்டி, அஞ்சலி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ சுந்தரி இதுக்கு என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போக முடியாத ஒரு சூழ்நிலை வரப்போகுது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா முரளி எப்படியாப்பட்ட ஆள் அப்படிங்கிற விஷயம் கூடிய சீக்கிரத்தில் எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது இல்லை, ஃபஸ்ட்டு அபியோட அப்பாவுக்கு தெரிய வரும், அதுக்கப்புறம் அபிக்கு தெரிய வரும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.